ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? என்னக்கா திண்ணையை தேய்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க.
இருக்கேன். இல்லைன்னாலும் நம்ம திண்ணையை தேய்க்கலன்னா தான் ஆச்சரியம்.
நம்ம சுத்த வேண்டிய இடத்துக்கெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டா திண்ணையத்தையும் தேய்க்க முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாது. என்னடா முத்து ஒரு மாதிரி இருக்கான்னு பார்க்குறீங்களா? நான் தான் நேத்தே சொன்னேன்ல, நம்ம வீட்டுக்கு ஒரு காய்ச்சலோ தலைவலியோ ஒரு ஆளுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தை இருக்கவங்க எல்லாரையும் டச் பண்ணிட்டு தான் போவாங்கன்னு.
முத்து ஒரு மாதிரி இல்லைன்னா தான் ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி முத்துக்கு தம்பிக்கு லைட்டாக இன்னைக்கு காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. முடி வெட்ட போக சொல்லியிருக்கோம். முடி வெட்ட போயிருக்காரு. எப்படி வெட்டிக்கிட்டு வர போறாருன்னு தெரியாது. ஆக மொத்தம் போயிருக்காருங்க. அவருக்கு கொஞ்சம் குறைய இவருக்கு கொஞ்சம் ஏறிக்கிச்சு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக ஃபீவர்னு வந்தால் தான் உங்களுக்கே தெரியுமே, ஒரே பாடி பெயினாக இருக்குது, பயங்கர பாடி பெயினாக இருக்குது, வேற ஒன்றுமே கிடையாது.
ஆனால் இவர் கூட ரொம்ப சொக்குறாரு. ஆனால் பிரகதி பாவம் காய்ச்சல்ல ரொம்ப நெருப்பாக கொதிச்சப்ப மட்டும்தான் படுத்தானே தவிர அதுக்கு இடையில எங்களோட இங்கேருந்து ட்ராவல் பண்ணா
ம் ம் ட்ராவல் பண்ணி இங்கேயே ஆரம்பிச்சிருச்சுங்க அவனுக்கு. இங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. நம்ம காலையில நேரத்தில் எந்திரிக்கும் போது அவனுக்கு ஃபீவர் தான். சரி டக்குன்னு சும்மா மேல் மட்டும் கழுவிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு மேலே மட்டும் கழுவி விட்டு இங்கேருந்து கார்லேயே கூட்டிகிட்டு போய் அந்த அலைச்சல் வேற.
நீ இருக்கிறியா வீட்டில்?
அங்கேருந்து சாப்பிடவே இல்லை. நாங்கள் சாப்பிட்டோம் காலை டிஃபன், அவன் சாப்பிட மாட்டேன்ட்டான். உடம்புக்கு முடியல, அவனால் சாப்பிட முடியல. திருப்பி அங்கேருந்து
6 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் போய் அங்கே ஒவ்வொரு பிஜியாக ஒவ்வொரு இடத்துக்கு தேடணும்.
பிஜியா தேடணும்.
எங்களோட ஒரு இடத்துல உட்காராம அந்த முடியாதோட நடந்துக்கிட்டு இருந்தோம்.
எங்க கூடவே நடந்து வந்துகிட்டே இருந்தான்.
அப்போவும் இதாகலை. சாயந்தரம் போய் ரொம்ப டயர்டாகி பிள்ளை தூங்கவே இல்லை, படுக்கவே முடியலை,
தூங்கலைன்னா டயர்டுனால தூங்காம இல்லை, அங்கே புது இடம், நம்ம அமுதாம்மா அவங்க வீட்டில் போய் தூங்கவே இல்லை.
மூக்கடைச்சிக்கிச்சு.
அவனுக்கு வந்து உறக்கமே வரல. அப்புறம் அவங்களும் டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சாப்பிட்டு செட் ஆகல. திருப்பி ராணி அஸ்வினி வீட்டுக்கு போயிட்டும் அங்கேயுமே அவனால் சாப்பிட முடியலை. திருப்பியும் 6 மணி நேரம் ராத்திரில ட்ரெயினில் பஸ்ஸில் வந்தோம். பஸ்ஸில் வந்து இங்கே வந்து இறங்கிட்டும் பிள்ளைக்கு உடம்பு சரி. நான் எனக்கு சரியில்லாம தான் நான் யோசிக்கிறேன் என்னன்னா,
இதுக்கு இடையில நம்ம வீடியோ போடும்போது பிள்ளை வந்து நிற்பான், எப்படா வீடியோ முடிப்போம் அப்படிங்கிற தாட்டுக்கு அவன் நின்னா அதை வந்து என்னால் உணர முடிஞ்சிச்சு.
கூட கூட நிற்பான்.
உணர முடிஞ்சு நீ அடங்குனியா வீடியோ போட்டில அப்படின்னு கேட்பீங்க.
அப்படி கிடையாது, நம்ம அவனை கூப்பிடல, நம்ம பேசணும்.
நாங்கள் தான் பேசணும். அங்கனக்குள்ள நிற்கும் போது பாய் சொல்லும் போது வந்து நிற்கிறது தான், வேற என்ன.
அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆனால் இருந்தாலுமே அது பிள்ளைக்கு முடியலை. இவர் இப்போ சோர்ந்து சோர்ந்து விழுகும்போது நான் யோசிக்கிறேன், பிள்ளை எப்படி தாங்கியிருப்பேன், எப்படி தாங்கியிருப்பேங்கிறத நான் யோசிக்கிறேன்.
நமக்கே இப்படின்னா இப்ப பிள்ளை அந்த டயத்துல எப்படி தாங்கினானோ அப்படின்னு.
அதுதான் என்னைக்குமே ஒரு காய்ச்சல்னு வந்துச்சுன்னா அப்படி வரத்தான் செய்யும்.
அது
கஷ்டம்னு வந்தால் காய்ச்சல் மட்டும் கிடையாதுங்க, கஷ்டம்னு வந்தால் அடுப்பிச்சு வரத்தான் செய்யும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, அப்படி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி வரும்போதெல்லாம் நம்ம மனசுக்கு நம்ம என்ன சொல்லிக்கணும் தெரியுமா? நமக்கு நம்மளே ஆறுதலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு.
அது எப்பவுமே <clears throat> Shantha சொல்றதுதான். என்னன்னு கேட்டாக்க, நம்ம என்ன வேற சாந்தா இப்படி என்ன இப்பதான் ஒரு இது முடிஞ்சு அடுத்தந்தா ஒரே அடி அடிக்க அந்த மாதிரி நம்ம சொன்னோம்னாலுமே சாந்தா சொல்றது என்னன்னா, விடுமுத்தே விடு, இதை விட பெரிய பெரிய கஷ்டத்தெல்லாம் பார்த்தாச்சு, இது என்ன ஜுஜுப்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் நம்ம காலம் நடந்துட்டு இருக்கு. இல்ல உடம்பு சரியில்லாததுக்காக நாங்க சொல்ல கிடையாது. இல்ல பொதுவாகவே நமக்கு ஒரு பண தேவைகளா இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு சண்டைகளா இருக்கட்டும், சண்டை நடந்தாலும் எங்களுக்கு அடிப்பிச்சு சண்டை நடக்கும்.
ஏதாவது ஒரு விஷயம்
அதே மாதிரி பண தேவைகளா இருந்தா டக்கு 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 டக்குன்னு பண தேவை வந்துகிட்டே இருக்கும்.
அது எடுத்துக்காட்டுக்கு நம்ம இப்ப நிதினோட காலேஜ் ஃபீஸ் பத்தி தான் யோசிச்சோம். இதுக்கு இடையில தான் நம்ம நகையெல்லாம் அடகு வச்சு, கொஞ்சம் நகை இருந்துச்சு அப்புறம் இருந்தோம், அடகு வச்சுட்டு தான் வீட்டுக்கு கொடுத்து விட்டோம். அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா நம்ம போட்ட பட்ஜெட்டை விட அதிகமா பட்ஜெட் ஆகுது தரக்கே. அப்ப எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு. சரி அங்கே கொடுத்த உடனே பக்கத்துல ஒருத்தவங்க நம்ம விசேஷத்துக்கு போயிருந்தோம்ல, அவங்களுக்கு ஒரு செய்முறைன்னு வந்துருச்சு.
செய்முறை செய்ய வேண்டியிருந்துச்சு.
அதே மாசத்துல வந்துருச்சு. போன மாசத்துல நமக்கு வந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள். அப்ப அதே மாசத்துல நம்ம தம்பிக்கு பீஸ் அடைக்கணும். பீஸ்னா சும்மா கொஞ்சம் பீஸ் அடைச்சா பத்தாது, அது கொரெக்டா அந்த வருஷத்துக்கான பீஸை 2 டியூ அடைக்க சொன்னாங்க. 2 டியூவுக்கு மொதல் டியூவுனாலும் அடைக்கணும். அது இல்லாம நம்ம ஹாஸ்டல் பீஸு, ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எல்லாமே செலவு இருக்கு. என்ன பண்றது அப்படின்னு
இல்ல நான் என்ன நினைச்சேன்னா, இப்ப செலவோட செலவா நம்ம கையில இருக்கும்போது அடைச்சிருவோம். அடுத்த ஃபீஸ் நம்ம செமஸ்டருக்குள்ள அடிக்க சொன்னாங்கன்னா அந்த நேரத்துல நம்ம கிட்ட காசு இல்லாட்டி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு மொத்தமா அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடைச்சிட்டோம்.
அப்ப நாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கையில, அதாவது சோதனையை தர்ற கடவுளே அதுக்கான தீர்வையும் தருவாருங்கிறது எங்களோட இதுல நிச்சயமான ஒரு உண்மை. அப்ப அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்திருந்த ஒரு காசா இருக்கட்டும், கொடுத்திருந்த நம்ம சேர்த்து வச்ச காசா இருக்கட்டும், கரெக்ட் டயத்துக்கு நமக்கு அது உதவுது. அதுதான் மெயின். நான் காலேஜ் ஃபீஸ்க்காகவே பொதுவாக நான் தம்பிக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தேன். அந்த காசு பத்தாது, கொஞ்சம் காசு தேவை இருக்குன்னு சொல்லும் போது யதார்த்தமா இவங்க சித்தி பொண்ணு கொஞ்சம் காசு கைமாத்தா வாங்கியிருந்தாங்க. அவங்க ஒண்ணுமே சொல்லாம டக்குன்னு திருப்பி போட்டு விட்டாங்க. அதே மாதிரி
அவங்க சொன்னது வந்து ஒரு 3-4 மாசம் கழிச்சு தரேன்னு தான். ஆனா டக்குன்னு ஒரு மாசத்துலயே போட்டு ஆனா பணம் வந்துருச்சு நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா, வர்றா தெய்வம் எப்படி கொடுக்குது பாரு அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டேன். உண்மையிலே அந்த டயத்துல வாங்கின காசை திருப்பி கொடுத்தாங்க. அவங்க சொன்னதுன்னு என்கிட்ட 4 மாசம் சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு மாசத்துலயே திருப்பி கொடுத்துருந்தாங்க.
அது நம்ம அந்த டைம்ல நம்ம கேட்க கூட கிடையாது. ஆனா அவங்க கையில இருந்து வருதுன்னா சரி, அப்ப நம்ம நினைச்சுக்கிட்ட தேவை இதுதான், நமக்கான தேவையை கடவுள் பூர்த்தி செஞ்சுட்டாரு இந்த ரூபத்துல. அப்போ போயிருச்சு, கஷ்டத்துக்கு டக்குன்னு உதவுது பாருங்க அப்படிங்கறதுதான் ஒரு விஷயம். அந்த மாதிரி இப்ப காய்ச்சல் வந்திருக்கு, இந்த 2 நாள்ல சரியா போயிருதுல பெரிய விஷயம்.
காய்ச்சல் வரணும் ஒரு உடம்புல வந்து என்னைக்குமே வந்து காய்ச்சல் வந்தவன் இல்லாடி அப்படி கிடையாது.
எனக்கு வரலங்கிறதுக்காக சாவ விடுறாரா இல்ல என்னன்னு கேக்குறேன்.
டாக்டர்ஸே சொல்லுவாங்க, காய்ச்சல் வந்துச்சுன்னா தான் உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்கள் வந்து வேலை செய்யும், இல்லாட்டி அப்படியே இருந்துருமா. அது எதிர்த்து போராடணும்னா உள்ள இருக்க வெள்ளை அணுக்கள் வேலை பார்த்தா மட்டும்தான் அது காய்ச்சல்ன்றது வந்துதான் போகணும்னு பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. அதுக்காக காய்ச்சல் வந்துச்சுன்னா காய்ச்சல் வரட்டும் வரட்டும்னு உட்காந்துருக்க கூடாது. உடம்புல வந்துச்சுன்னா அதை டேப்லெட் போட்டு சரி பண்ணிக்கணும் தான், இல்லைன்னு சொல்லல. அந்த காலத்துலலாம் மாத்திரை மருந்தெல்லாம் எங்க சாப்பிட்டாங்க? அந்த காலத்துல காய்ச்சல் வந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு கஷாயத்தை ஏற்படுத்தி டப்புக்குன்னு உள்ள ஊத்தி படு பேசாம அப்படின்னு இருப்பாங்க. எனக்கு இந்த காய்ச்சல் வரும்போதெல்லாம் எனக்கு எங்க அம்மா ஞாபகம் தான் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு சின்ன பிள்ளையில டைஃபாய்டு காய்ச்சல் வந்துருந்துச்சு. அப்போ டைஃபாய்டு காய்ச்சல் இருந்தப்போ எனக்கு 17 நாள் 18 நாள் டைஃபாய்டு காய்ச்சல்லே படுத்திருந்தேன். ஸ்கூலுக்குலாம் போல இன்னும் போல. காலையில எந்திரிச்சோன்னே எங்க அம்மா வாசல் தெளிப்பாங்களா, அந்த வாசல்லே உட்காந்துருப்பேன். எனக்கு ஒரு டீ பன் வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த டீ பன்னு
டீ கடை இருக்கு, பண்ணு இருக்கான்னு தெரியல.
பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்கு பன்னு மாதிரி, அப்போ கடிச்சுக்கலாம் முடியாது.
ஆனா கடிச்சுக்க முடியாதே.
அப்போ அவங்க முன்னாடியே இந்த வாசல் தெளிக்கும் போதும் சரி, அவங்க சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்துலயே உட்காந்துருப்பேன். அப்படியே ரொம்ப சும்மாவே எங்க அம்மானா நான் ரொம்ப க்ளோஸ். அப்ப அந்த மாதிரி நேரத்துல கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆயிட்டேன். அப்ப அதுக்கப்புறம் எனக்கு இந்த டீ பண்ணு, அம்மா கூட பேசணும் அப்படின்றதுக்காகவே எனக்கு காய்ச்சல் வராதா வராதான்லாம் நான் யோசிப்பேன். ஆனா எனக்கு சின்ன பிள்ளையில அவ்வளவா காய்ச்சல் வந்ததே கிடையாது. எனக்கு நான் வேலை பார்க்கும்போதும் சரி, இது பண்ணும்போதும் சரி, எனக்கு காய்ச்சலே வந்தாலும் நான் எந்திரிச்சு போய் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்ப அதுக்கெல்லாம் நேர் எதிர்மாறா எனக்கு அடிக்கடி காய்ச்சல் வந்துருது இப்பெல்லாம்.
அடிக்கடி காய்ச்சல், தலைவலி காரணம் உடம்பு வீக்னஸா இருக்குன்னு அர்த்தம். அதாவது நமக்கு வரக்கூடிய ஒரு நோயை எதிர்த்து நிக்கக்கூடிய இல்லைங்கிறது தான் நிஜம்.
நோய் எதிர்ப்பு சக்தி இல்ல.
என்னங்க, காய்ச்சல் வரலைன்னா வெள்ளை அணுக்கள் வேலை பார்க்கலன்னு இவர் சொல்றாரு. ஆனா காய்ச்சல் வர்றதுக்கு மெயின் காரணமே டக்குன்னு ஒரு ஆளை அட்டாக் பண்ணுது அப்படின்னா
ஆமா, அட்டாக் பண்றாங்க. இங்க இருந்து ஒரு போர் பண்ண போறாங்களா, அட்டாக் பண்றாங்க.
அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கனாலதான் சீக்கிரம் பாதிக்குது. இப்ப கொரோனாவுமே எப்படின்னு பாத்தீங்கன்னா, கொரோனா டைம்ல எல்லாருக்கும் வந்துச்சு. நான் எனக்கு நமக்கு சேச்சி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துச்சு. ஏன்னா நான் சேச்சிக்கு அன்னைக்கு தான் கொரோனான்னு ஏன்னு கேளுங்க, சேச்சி வீட்டுக்கு அப்புறம் ஆரோக்கியம் இருந்திருக்கு.
அப்ப கொரோனா கூட எனக்கு வரலங்க.
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வயசு இல்ல இப்ப என்னை விட 3 வயசுக்குனாலும் கூட தானே இருக்காங்க.
ஏன் அப்ப என்ன 4 வயசுக்கு முன்னாடி 4 வயசு தானங்க குறையும்.
4 வயசுனாலும் 4 வயசுக்கான இம்யூனிட்டி பவரா அப்படி சொல்லுவீங்களே, என்னது?
Immunity power.
அது இருந்திருக்கும் அதிகமா, இப்ப இல்ல. அதனால சீக்கிரம் பாதிக்குது. மத்த இப்ப நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என்னை பேசவே விட மாட்டாரு. இப்ப இடையில பூந்து பேசி கொரோனாவுல வந்து சேச்சிக்கு அன்னைக்கு போய் டெஸ்ட் காய்ச்சல்ல இருந்தாங்க 2-3 நாளா.
கொரோனா கூட சொல்லு, கொரோனா கூட
நான் சேச்சி வீட்டிலேயே தான் திரிஞ்சேன் ஃபுல் டைம். அப்ப காய்ச்சலுங்கவும் சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி போய் பார்த்தா அவங்களுக்கு காய்ச்சல், அவங்க பொண்ணுக்கு காய்ச்சல், எல்லாருக்கும் காய்ச்சல். நான் தான் தண்ணி கிண்ணியெல்லாம் காய வச்சு கொடுக்குறனால நான் அதுக்குள்ளே இருந்தனால எனக்கு காய்ச்சல் வரல. அந்த டைம்ல போய் அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணப்போ கொரோனான்னு சொல்லிட்டாங்க. அப்போதே நான் சாப்பாடு கொண்டு போய் வச்சுட்டு வரேன். என்ன சேச்சி சொன்னாங்கன்னு, கொரோனான்னு சொல்லிட்டாங்கப்பா, நீ வீட்டுக்கு வராதன்னு. பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் பேச வைக்க அந்த இடத்துக்கே போகத்தான் தெரிஞ்சேன். அது வந்து வேணுக்குன்னுமே நான் இருந்தேன். வந்தா வரட்டும், அப்புறம் எப்படி அவங்கள போய் பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்கு பயம் இல்லாம தெரிஞ்சேன். இவங்க கூட பயந்தாக. அப்புறம் அங்கேருந்து வந்து கரெக்டாக 15 நாளைக்கு அப்புறம் எனக்கு வந்துருச்சு. எனக்கு காய்ச்சலும் இதுவும் வந்ததுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணா ஆனால் எனக்கு கொரோனா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கொரோனா மாதிரி அப்படின்னு சொன்னாங்களே, சிவியர் இல்லை, பேடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல அவ்வளவு சிவியர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இருந்தாலும் நம்ம அதுக்கான டெஸ்ட்டில் இருப்போம்னு சொல்லி நாங்கள் தனியாக தான் இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரகதிக்கு காய்ச்ச,
அப்போ கொரோனா கோவிட் சமயத்துல
நிதினுக்கு காய்ச்ச, அதுக்கு முத்துக்கு வரும் வரும்னு பார்த்தா முத்துக்கு வரவே இல்லை.
வரும் வரும்னு பாத்தியா?
அல்ல அப்படி இல்லடி தங்கம், ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற, ஏன்னா எங்களுக்கு சமைச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், எங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், என் பக்கத்துல படுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே முத்து தான் இருந்தாங்க.
ரொம்ப எதிர்பார்த்தியா?
அப்படி இருக்கும்போது காய்ச்சல் வர சான்ஸ் இருக்கேங்கிற ஒரு பதட்டத்துல இருந்தேன்.
அதாவது எனக்கு வந்து பெரும்பாலும் எனக்கு அந்த கொரோனா சமயத்துல எனக்கு ரொம்ப பயம் வந்தது வந்து நிதினை நினைச்சு தான். ஏன்னா நாங்கள் லாக்டவுன்ல இருக்கும்போது நிதினை நான் ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிட்டேன். ஏன்னா பிரகதிக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. நிதினுக்கு வந்து பயங்கர அந்த மூச்சுத்திணறல் இது இருக்குது அவனுக்கு வந்து. அப்போ இந்த மாதிரி கொரோனா ரொம்ப எஃபெக்ட் ஆன நேரத்தில் எல்லாருமே வீடியோலாம் பார்க்கும்போது நிறைய பேர் மூச்சு வாங்க முடியாம இதா இதா ரொம்ப சிவியர் ஆயிருது அப்படின்னு சொன்னதோட, நான் ரொம்பன்னா ஒரு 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 இரும்பு கரம் வச்ச மாரி நான் அவன வெளியிலேயே விடல அந்த மாரி.
காரணம் என்னன்னா, அவங்க அப்பா கொரோனானால தான் இறந்தாங்க.
ம்.
இவங்க அப்பாவுக்கு அவ்வளோ சீக்கிரம் காய்ச்சல் மருந்து எதுவுமே வந்தது கிடையாதான். முடியாம இருந்திருக்கு. இவரை வீட்டுக்கு ஆஸ்பத்திரியில போய் டெஸ்ட் பண்ணாம இருந்திருக்காரு. ரொம்ப முடியாம ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோடனே கொரோனான்னு சொல்லி வச்சு ஒரு வாரத்துல இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்ப அந்த பயம் இவருக்கு இருந்துச்சு. கொரோனா வந்தாலே இறந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஒரு மனசுல இருந்துச்சு.
அதனால நான் நிதினுக்கும் மூச்சு திணறல் வந்தாக்க என்ன பண்ணுவானோன்னு நான் நிதின ரொம்ப கேர் பண்ணேன். ஆனா புள்ள அந்த லாக்டவுன் பக்கம் பக்கத்துல இருக்கவங்களே சொன்னாங்க. லாக்டவுன கரெக்ட்டா கடைபிடிச்சது உங்க பசங்க 2 பேரும் தான். அப்படி வெளியிலே வரல நிதின். நிதின் வாசல் படிய விட்டு இப்படி வெளியில கால் எடுத்து வைக்கவே இல்ல. அப்பலாம் பள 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 பளன்னு இருந்தான். வெளியிலே வரல. வெளியில வெயில் பட்டா தானங்க உடம்பு கருக்கும். அவ்வளோ சகப்பா 2 பேருமே அப்ப வெளியிலே வரல. இந்த லாக்டவுன கரெக்ட்டா கடைபிடிச்சது உங்க பிள்ளைங்க 2 பேரும் தான்னு எல்லாருமே சொன்னாங்க. அப்படியே அந்த மாரி தான் வச்சிருந்தேன் நான் அவங்கள.
பொதுவாவே நிதின் வெளியில போக மாட்டான். அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. கரெக்டா காலையில ஸ்கூல் விட்டா இத்தனை டைமுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்னு வந்துருவான். அது மாதிரி அதிக காசு செலவு பண்ணது கிடையாது.
எல்லாத்துக்கும் வரான் போகும் தான் இருப்பது எல்லாம் சொல்ல மாரி, இப்ப தானப்பா நீ வெளியில கொண்டு போய் விட்டுருக்க. இனிமே தான்ப்பா உனக்கு இருக்கு அப்படின்ற மாரி சொல்றாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க, இந்த இப்ப விட்டுட்டு வந்து ஒரு வாரம் ஆச்சு. நாங்க அக்கௌண்ட்ல 1000 ரூபா போட்டு விட்டதுக்கு 1000 எனக்கு எதுக்கு 500 போதுன்னு வாங்கின பிள்ளைதாங்க அவன்.
ம்.
500 போதும்னு இப்ப நாங்க நேத்து கேட்டு காசு இருக்காடான்னா, நான் என்ன செலவு பண்றேன், எனக்கு காசு இருக்க, நீங்க சாப்பாடு இங்க கொடுத்துட்றாங்க, நான் காலேஜுக்கு நடந்து போயிடுறேன், திருப்பி ரிட்டர்ன் ரூமுக்கு வந்துடுறேன், ஒரு ப்ரஷ்
செலவு பண்ண அப்படியே சாப்பாடு கீப்பாடு எல்லாம் இருக்குது. டீ மட்டும் தாம்மா கிடைக்கல இங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது நான் குடிக்கிறது இல்ல அப்படின்ட்டான்.
டீ மட்டும் அம்மா நீங்க நினைச்ச நேரம் நான் டீ வச்சு கொடுத்தீங்க, இப்ப வந்து டீ கிடைக்கிறதுல எனக்கு தேவைன்னா கீழே போய் குடிச்சுக்கலாம், நான் மட்டும் என்னத்த போய் குடிச்சேன் அப்படி வாங்கடா ஃப்ரெண்டுகளான்னு சொல்லி கூப்பிட்டாலும் அவங்களும் வரமாட்டாங்க. அதனால நாங்க இப்ப காலையில டீ குடிக்கிறதுல மத்தியானம் டீ குடிக்கிறதுல சொல்லிட்டாங்க. டீயை விட்டுட்டாங்க. அவ மொத்தம் போய் நிதினு டீயை விட்டுட்டியா. அவன் அவ்வளோ ஒரு சிக்கனங்க, அவ்வளோதாங்க. நம்ம கேட்டா நம்ம வாங்கி அப்படியே இருக்கிறான், இருக்கட்டும் என்ன நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான்.
ஆனா என்ன, கல்யாணம் பண்ற பிள்ளைங்க கொஞ்சம் கஷ்டப்படணும், ஒண்ணுமே வாங்கி கொடுக்க மாட்டானோன்னு பயத்துல.
ஏன்? அப்படி கிடையாது. நமக்கு அதாவது நமக்கு வந்து சிக்கனமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அவனுக்கு தேவையில்லன்னு நினைக்கிறவங்க வந்து, ஒய்ஃப்க்கு தேவைன்னாக்கா அத வாங்கி குடுக்க யாரும் தயங்க மாட்டாங்க.
சரி, அப்போதைக்கு மாறிக்குவா, மாறிக்கட்டும்.
கண்டிப்பா.
இன்னொன்று, இது என்னக்கா தழும்புன்னு கேட்டிருந்தேன் உங்களுக்கு. இது தழும்பு இல்லைங்க. இங்கனக்குள்ள இப்போ நான் ஊருக்கு போகும்போது எனக்கு ஒரு பரு இருந்துச்சு.
ம்.
இருந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியல.
ஆமா பார்த்தோம், பார்த்தோம்.
அந்த பரு உடஞ்சிருச்சு. உடஞ்சதுக்கப்புறம் இங்கன ஒரு பரு, இங்கன ஒரு பரு, இங்கன ஒரு பரு, இந்த 3 பரு உடஞ்சிருச்சு. உடஞ்சனால அந்த பரு இருந்த தழும்பு அப்படி தெரியுது. இது நீ லெவல் ஆகி வரும்போதுக்கு அடுத்த பரு வந்துடும். ஏன்னா முடி வளர்ந்துரும், போய் பறிக்க போவே பரு வந்துடும்.
நல்லா இருக்குங்க.
இதுதான் நடந்திருக்கு.
இதுக்கு தான் நான் சொன்னேன், நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட் போவோம், லேசர் ட்ரீட்மெண்ட் போவோம்னு.
இந்த இதுவுமே அதுதான் தெரியுது பார்த்தீங்களா பரு. ஏன்னா என் ஃபோனுங்கிற
ஆனா இவங்களுக்கு எல்லாருமே சொல்றாங்க, நல்லா கேரண்டீடு டெஸ்டட் டாக்டர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டு நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு, நீங்க அந்த இத பண்ணுங்க லேசர் ட்ரீட்மெண்ட். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஓவரா இருக்கு உள்ள. அதாவது இவங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் அதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க. அது வந்து ஓவரா இருக்கு. அப்ப நீங்க என்னதான் வேக்ஸ் பண்ணாலும் 2 நாள்ல உங்களுக்கு முட்டிக்கிட்டு தான் வந்துரும். நீங்க லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா, அது ஆழமா போய் அது இது பண்ணி கண்டிப்பா லேசர் ட்ரீட்மெண்ட்ல இதுக்கு குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. நான் கண்டிப்பா யார் என்ன சொன்னாலும் நான் லேசர் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா நான் கூட்டிட்டு போயிட்டு நான் பண்ணிட்டு வரணுன்ற ஐடியாவில் தான் இருக்கேன். சும்மா சும்மா நல்லா இருக்க முகத்தை வேக்ஸ் பண்ணி அது பண்ணி இந்த நூலை வச்சு இழுத்து புருவம் பண்ண போகும்போது அதையும் வச்சு இழுத்து இழுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ள உனக்குள்ள நீட்டி நீட்டி வெறும் பருவா பாவம் பருவா. நான் லவ் பண்ண நாள்ல இருந்து, நான் கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இப்போ இந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் பருன்ற சம்பவமே நான் பார்த்ததே இல்லை சாந்தா கிட்ட எப்பவுமே.
அதாவது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள தான் பரு வருது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி முடி வளர்ந்து அதெல்லாம் தெரியல. ஒரு வேளை எப்படி சொல்றது, இந்த நம்ம பறிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இது இருந்தது இருந்த மாதிரியே இருக்கும், நமக்கு வெளியில தெரியாது. இது பறிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் ஓவரா வளர ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சேச்சி சொன்னாங்க, என்னடா பண்ணிட்டு வந்து ரெண்டாவது நாள் இப்படி வளர்ந்துருச்சு அப்படின்னாங்க.
அப்படி நான் லேசர் ட்ரீட்மெண்ட் தாங்க நான் பண்ண போறேன். அது யார் என்ன சொன்னாலும் சரி, நான் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணி கூட்டிட்டு போய் காமிச்சு ஒரு 10 சிட்டிங் வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், 10 சிட்டிங்கோ 20 சிட்டிங்கோ பண்ணி விட்டுட்டோம்னாக்கா அது வளராமல் இருக்கும் பார்த்தீங்களா. இன்னும் இப்போ நல்லா இருக்கு. ஒரு கை காலே நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஒரு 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 மாதம் நம்ம படுத்த படுக்கை இருந்துடுறோம். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம உட்காந்து பார்பரை கூட்டு வந்துட்டு நம்ம நம்ம பண்ண வாங்க முடியும் இல்லை. ஒரு பொதுவாக சொல்கிறேன், நம்மளுடைய உடம்ப நம்ம தான் பேணி காத்துக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம கூட்டு போகணும்.
அதாவது மஞ்சள் போடுங்கன்னு சொன்னீங்க, நானும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
அதெல்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு வீடியோ ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே சின்னதாக யாராச்சும் இந்த ஏதோ ஒன்று ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோன்னா, இது என்ன அடுப்பில் சாம்பல் சுட சுட சாம்பல் எடுத்து முகத்தில் தடவிக்கங்க, அந்த முடியெல்லாம் கொட்டிரும்னு சொன்னால் கூட அவங்க ட்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி அது மனசில் அவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து அது முடி வளர்றது அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
ஆனா நான் ஒண்ணு
அதனால அவங்க பண்ணுறாங்கன்னு அதை ஏன் நம்ம போய் அந்த லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு கூடாதுன்னு தான்.
லைட்டா கன்னத்துல முடி வளர்ந்தா நான் வீட்டை விட்டு வெளியில இறங்கவே மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது.
கடைக்கு வாங்கினாலும் வரமாட்டாங்க, மாஸ்க் போட்டுட்டு வர்றேன் அப்படிம்பாங்க. ஏன் இப்படி நீ உன்னோட தான் கெடுத்துக்கணும்? அதனால தான் நான் சரி லைட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, சஜஸ்ட் பண்ணிட்டாங்க, நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்கள் ஸ்கின் டோனுக்கு செட் ஆகுமான்னு கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு தான் நினச்சிருக்கிறேன்.
சரி எனக்கு பயமா இருக்கே, அது அப்புறம் பார்த்துக்குவோம், இன்னும் கிடக்கு வருஷங்கள் கிடக்குன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிச்சுட்டு இந்த வருஷமும் சொல்லும். இன்னும் பாப்பா இவர் மூஞ்சியை தூக்கிட்டுதே இருக்கிறாரு. தூக்கட்டு தூக்கட்டு என்ன எனக்கு என்ன பயம், குத்தும் கருப்பும் ஆயிருமோ, இப்பயாவது பரு மட்டும்தானே வருது, அப்புறம் ஏதாவது குத்தும் கருப்பு ஆயிருமோன்னு ஒரு பயம், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதான். ஆனால் அதை நல்ல டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஆகுமா, ஆகும்னா எடுக்க வேண்டாம், இல்லை ஆகாது பிரச்சனை ஒன்றும் இல்லை, நல்ல கேரண்டீடு தாங்கன்னு சொன்னாக்க நம்ம செய்வோம். ஓகேவா? அப்படிதான் நினச்சிட்டு இருக்கிறோம். ஓகேவா?
ஜிமிக்கியை கலட்டவே கலட்டாதீங்க, கண்டிப்பா நீங்க ஜிமிக்கியை போட்டே இருக்கணும் அப்படின்றீங்க.
அப்போ ஜிமிக்கியை கலட்டாட்டி அதுக்கப்புறமே இந்த நம்ம இந்த இங்கே நம்ம இங்கே மலைவாழ் மக்கள் இருக்காங்க, அவங்க இந்த ஓலையில சுருத்தி போடுவாங்க. அதான் 10 பைசா செலவு இல்லை. ஓலையில சுற்றி உள்ள மாட்டிட்டாக்க அது வளர்ந்து வளர்ந்து காதத்தை தண்டி ஆக்கி விட்டு இப்படி டிங் டிங் டிங்குன்னு திட்டுவாங்க. அந்த மாதிரி போட்டு விட வேண்டியது.
சரி ஜிமிக்கியை கலட்டாம அப்படி போட்டிருந்தா என் ஃபேஸுக்கு நல்லா இருக்குங்கிறீங்க. ஆனால் சுத்து மாட்டல் போட்டு போட்டால் கூட கொஞ்சம் காதை இழுக்காதுன்னு நினைக்கிறேன். சுத்து மாட்டல் போட்டால் என் புருஷன் சொல்லிடுவாரு, பட்டிக்காடு பட்டிக்காடு மாதிரி மார்க்கு இருக்கு, சுத்து மாட்டில் கழட்டிடுன்னு.
நான் அப்படிலாம் சொல்லலை, பட்டிக்காடுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். சாரி கட்டுனா நீ சுத்துமாட்டு போட்டால் பார்க்க நல்லா இருக்கு. சுடிதாருக்கு வந்து சுத்துமாட்டில் போட்டாக்க சரி ஒரு மாதிரியா இருக்குது வேண்டாம் அப்படின்னு அது கம்ஃபர்டபுளா இல்ல அப்படின்னு நான் சொன்னேன்.
அப்பத்தையும் சொன்னேன், சுடிதாருக்கு நீ சுத்து மாட்டில் போட்டா ஒரு கிராமத்து மாதிரி தெரியுது, அது அது ஒரு ஸ்டைலா இல்லை சாந்தா, நீ சுத்து மாட்டில் போடாம இதை போட்டுக்க. இதையே அவங்க கழட்ட தான் சொன்னாங்க. இந்த இங்கிட்டு இருந்து இங்கிட்டு வருது பார்த்தீங்களா, இதையே கழட்ட தான் சொன்னாங்க. நான் சொன்னேன் இது இருக்கட்டும் டீ தங்க, மொத்த காதை இழுத்துருபடின்னு நான் போட்டிருக்கேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. நான் எப்படியாவது அந்த 3 முத்து உள்ளது வாங்க பார்க்குறேங்க. அதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அவ்வளவா காதை இழுக்காம இருந்துச்சு ரொம்ப வருஷம். அந்த இது வாங்க பார்க்குறேன். என்ன என்ன ஆ
ஓகே ஓகே, நீங்க போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி ரைட்டு, எல்லாத்துக்கும் இதுன்னு சொல்லிட்டோம்.
சரி முத்துக்கும் அதாவது இன்னைக்கெல்லாம் நாங்கள் லென்த்து காமெடி எடுக்கணும் நேற்று பிளான் போட்டிருந்தோம், இன்னைக்கு தான் முடியாமல் வந்துருச்சே.
நேற்று மழை, நல்ல மழையும் வந்துருச்சுங்க. நேற்று உடம்பு சரியில்லாது எப்போ வரும் என்ன இது. நேற்று நைட்டே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சரியாக போயிரும்னு நினச்சேன். இருமல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
இது தம்பியோட காய்ச்சல் தான் வந்திருக்கும், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
2 நாளில் சரியாக போயிடும்.
அதனால பயப்பட தேவையில்லை.
எனக்கு எப்பவும் காய்ச்சல்.
டேப்லெட் போட்டிருக்காரு, குறைஞ்சிரும். நீங்கள் யாரும் எதுவும் நினைக்காதீங்க. அண்ணனை பத்திரமா பார்த்துக்கங்கலாம் அதை யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அண்ணனை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.